இறை இயேசுவில் பிரியமானவர்களே, பாஸ்கா காலத்தினுடைய 6ஆம் ஞாயிறுக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றைக்கு நற்செய்தியை மட்டுமே நம்முடைய தியானத்துக்கு, நம்முடைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். நற்செய்தியில் சொல்லப்பட்ட அதே சிந்தனையைத்தான் ரெண்டாவது வாசகத்தில் நாம் வாசித்தோம், அன்பை பற்றி. எனவே அன்பை பற்றி நாம் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் நற்செய்தியாக படித்தது நம்புகிறேன் நமக்கு நினைவில் இருக்கும் என்று. எந்த வாசகம் படித்தோம்? நானே உண்மையான திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள். பிரியமான இந்த 15ஆம் அதிகார யோவான் நற்செய்தி 15ஆம் அதிகாரத்தை நீங்கள் விவிலியத்திலே அந்த பகுதியிலே பார்த்தீர்கள் என்றால் ரெண்டு பகுதிகளாக பிரித்திருப்பார்கள். முதல் பகுதி 1ஆம் அதிகாரத்தில் இருந்து இன்றைக்கு நாம் படித்து முடித்த 17ஆம் 1ஆம் வசனத்திலிருந்து 17வது வசனம், 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து 17வது வசனம் வரையிலும் திராட்சை செடி, நான் திராட்சை செடி, நீங்கள் அதன் கிளைகள் என்று சொல்லி அதை முழுமையாக நாம் வாசிப்போம். திராட்சை செடி பற்றியும் திராட்சை செடிக்கும் கிளைகளுக்கு உண்டான உறவை பற்றியும் இயேசுவுக்கும் நமக்கும் உள்ள உறவை பற்றியும் சொல்லக்கூடிய முதல் பகுதி திராட்சை செடி பகுதி. 18ஆம் அதிகாரத்திலிருந்து அந்த அதிகாரம் முடிய நாம் வாசித்தோம் என்றால் அது இயேசு சீடர்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை பற்றி பேசுவார். 17ஆம் 18ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்த்தோம் என்றால் உலகம் உங்களை வெறுக்கும் என்று சொல்லி நாம் அடுத்த பகுதிக்கு போவோம். இப்போ கடந்த ஞாயிற்றுக்கிழமை 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலிருந்து நாம் பார்த்தோம். இன்றைக்கு அந்த உண்மையான திராட்சை செடி அந்த பகுதியை நாம் இன்னைக்கு முடிக்கிறோம். கடந்த வாரத்தில் வீக் டேஸ் வார நாட்களில் வந்த நற்செய்தி வாசனை எல்லாமே இந்த 15ஆம் அதிகாரத்தில் தான் நாம் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக நாம் வாசிக்க கேட்டோம். இப்போ இந்த 15ஆம் அதிகாரம் 1 முதல் 17 உள்ள இந்த இறை வார்த்தைகள், நானே உண்மையான திராட்சை செடி, இதை மூன்று பகுதியாக பிரித்து பார்க்கலாம். ஒன்று, நாம் விவிலியம் வைத்தவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். அடிக்கடி வரக்கூடிய வார்த்தைகளை நாம் இங்கே இந்த 15ஆம் அதிகாரத்தில் 1வது வசனத்திலிருந்து 17 வரைக்கும் நாம் இங்கே பார்க்க முடியும். பிரியமானவர்களே, எடுத்துக்கொள்வோம். 4வது வசனம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாம் படித்தோம்.
நான் உங்களோடு இணைந்து இருப்பது போல
நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள்.
நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். எந்த வார்த்தை திருப்பி ரிப்பீட் ஆகுது? இணைந்திருத்தல். நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். அடுத்து
கொடி திராட்சை செடியோடு இணைந்து இருந்தால் அன்றி
கொடி திராட்சை செடியோடு இணைந்து இருந்தாலன்றி, அகெயின் மீண்டும் இணைந்து இணைந்து இருந்தாலன்றி தானாக கனித்தர இயலாது.
தானாக இயலாது.
அதுபோல
நீங்களும் என்னோடு
நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி, மீண்டுமாக இணைந்திருந்தாலன்றி கனி தர இயலாது.
கனிதர இயலாது.
நான்காவது வசனத்தில் இந்த இணைந்திருத்தல் என்பது எத்தனை தடவை வருகிறது? 4 தடவை வருகிறது. அஞ்சாவது வசனத்துக்கு செல்வோம். ஒருவர், அதுக்கு அடுத்து ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால்.
ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால்
அஞ்சாவது வசனத்தில் மீண்டுமாக இன்னொரு தடவை சொல்லுகிறேன், நீங்கள் ஒருவர் என்னுடனும் நான் அவருடனும் இணைந்திருந்தால். மீண்டும் அஞ்சாவது தடவை. அடுத்து ஆறாவது வசனத்தை படிப்போம்.
என்னோடு இணைந்திராதவர்
என்னோடு இணைந்து இராதவர், அகெயின் என்னோடு இணைந்திராதவர்
கொடியைப் போல தரித்து எறியப்பட்டு உலர்ந்து போவார்.
கொடியை போல தரித்து எரியப்பட்டு உலர்ந்து போவார். அப்போ இந்த இணைந்திருத்தல் என்பது இந்த ஒன்றாம் வசனத்தில் இருந்து ஆறாம் வசனம் வரையிலும் எத்தனை தடவை வருகிறது?
6 தடவை.
6 தடவை வருகிறது. இது முதல் பகுதி, இணைந்திருத்தல். கிளைகள் செடியோடு இணைந்திருப்பது போல நாம் யாரோடு இணைந்திருக்க வேண்டுமாம்? கடவுளோடு இணைந்திருக்க வேண்டும், இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். இணைந்திருத்தல். ரெண்டாவது இந்த பகுதியில் அடிக்கடி வரக்கூடிய வார்த்தை இன்னைக்கு நாம் படித்தோம். இன்னைக்கு நாம் என்ன படித்தோம் என்றால், படிப்போம் 7வது வசனம்.
நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுள்ளும்
நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகளும் உங்களுக்குள் நிலைத்திருந்தால். நிலைத்திருந்தால் அந்த வார்த்தை ரெண்டாவது பகுதியிலே அடிக்கடி வருகிறது. நிலைத்திருந்தால், உங்களுக்குள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களுக்கும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும். ஒன்று. 9வது வசனம், என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல
என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன்.
நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன்.
என் அன்பில் நிலைத்திருங்கள், நிலைத்திருங்கள்.
அடுத்து என் அன்பில் நிலைத்திருங்கள். அகெயின் நிலைத்திருங்கள். 10வது வசனம்,
நான் என் தந்தையின் கட்டளைகளை
நான் என் தந்தையின் கட்டளைகளை கடைபிடித்து அவருடைய அன்பில் நிலைத்திருப்பது போல
அவர் அன்பில் நிலைத்திருப்பது போல நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால்
நீங்களும் என் கட்டளைகளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள்.
என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள்.
இப்போ இந்த 2-3 வசனத்தில் நிலைத்திருத்தல், நிலைத்திருத்தல் என்கிற வார்த்தை எத்தனை வாட்டி வருகிறது? 4 முறை வருகிறது. பிரியமானவர்களே, இது ரெண்டாவது பகுதி. மூன்றாவதாக இன்றைக்கு நாம் வாசித்தோம். ஆண்டவர் சொல்லுகிறார், என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல அன்பு, நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். ரெண்டாவது, நான் என் தந்தையின் கட்டளை கடைபிடித்து அவருடைய அன்பில் நிலைத்தது போல அன்பு மீண்டுமாக வருகிறது. நீங்களும் என் கட்டளை கடைபிடித்தால் என் அன்பில் நிலைத்திருப்பீர்கள். நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம், என்ன வார்த்தை அடிக்கடி வருது? அன்பு. அப்போ நிறைய தடவை அன்பு வருது. பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த ஒரு பகுதியில் மூன்று வார்த்தைகள் திருப்பி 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 வந்திருப்பதை பார்க்கிறோம். ஒன்று, இணைந்திருத்தல். நாம் ஆண்டவோடு இணைந்திருக்க வேண்டும். ரெண்டாவது, ஆண்டவருடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். மூன்றாவது, நான் உங்களை அன்பு செய்வது போல நீங்கள் ஒருவர் மற்றவரை அன்பு செய்ய வேண்டும். பிரியமான, இன்றைக்கு இந்த மூன்று காரியங்கள் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் அன்பை பற்றி சிந்திப்போம். கடந்த ஞாயிற்றுக்கிழமையில நாம் இணைந்திருத்தலை பற்றி சிந்தித்தோம். அன்பு என்பது என்ன? எல்லாருடைய வாழ்க்கையில இந்த அன்பு என்கின்ற ஒரு விஷயத்தை நாம் பேசியிருப்போம் அல்லது மற்றவர்கள் பேச கேட்டிருப்போம். லவ், அன்பு. அன்பை பற்றி ஒரு நான்கு வகையாக பிரிக்கிறார்கள். நான்கு வகையான அன்பு. ஒன்று, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கலாம், அகப்பே. அகப்பே என்பது கடவுளுடைய அன்பு, கடவுளுடைய அன்பு. ரெண்டாவது பேரண்டல் லவ், பெற்றோர்களுடைய அன்பு, தன்னுடைய பிள்ளைகள் மீது பெற்றோர்கள் காட்டக்கூடிய அன்பு. மூன்றாவது ஃபீலியல் லவ், இது ஒரு நண்பன் தன்னுடைய நண்பன் மீது காட்டக்கூடிய அன்பு. நான்காவது எரோட்டிக் லவ், இது ஒரு காதலன் காதலி மீது, காதலி காதலன் மீது காட்டக்கூடிய அன்பு. எல்லாமே ஒன்று தானே ஃபாதர், இது என்ன தனித்தனியே பிரித்து காட்டுங்க? நண்பன் நண்பன் மீது காட்டக்கூடிய அன்பும் ஒன்று தான், ஒரு காதலன் காதலி மீது காட்டக்கூடிய அன்பும் ஒன்றுதான், பெற்றோர்கள் பிள்ளைகள் மீது காட்டக்கூடிய அன்பும் ஒன்றுதான் அப்படி நாம் நினைக்கலாம். அல்ல, மூன்றும் வெவ்வேறு அல்லது நான்கும் வெவ்வேறு. அகப்பே கடவுளுடைய அன்பும் வெவ்வேறு. எடுத்துக்காட்டாக பேரண்டல் லவ், பெற்றோருடைய அன்பு. ஒரு தந்தை தாய் தன்னுடைய பிள்ளைகளை அன்பு செய்வது போல பக்கத்து வீட்டு பிள்ளைகளை அன்பு செய்ய மாட்டார். தான் குழந்தை அன்பு செய்வது போல பக்கத்து வீட்டு குழந்தையை அன்பு செய்ய மாட்டார்.
ஒரே ஒரு பிஸ்கெட் இருக்குது, ரெண்டு பிள்ளைகள் பசியாக இருக்காங்க. உங்கள் பிள்ளை பசியாக இருக்குது, அடுத்த வீட்டுக்காரன் பிள்ளை பசியாக இருக்குது. ஒரு அம்மா ஒரு அப்பா முதல்ல யாருக்கு அந்த பிஸ்கெட் கொடுப்பாங்க? தன்னுடைய பிள்ளைக்கு தான் கொடுப்பாங்க. அதுதான் இயற்கை, அதான் உண்மை. நான் வேணா இல்லை இல்லை நான் கொடுப்பேன் கிடையாது. ஆக இந்த தாயினுடைய அன்பு தனக்கு பசியாக இருந்தாலும் கூட தன்னுடைய பிள்ளைக்கு கொடுப்பாள். தாம் பசியாக இருந்து தன்னுடைய பிள்ளை கொடுப்பாள். ஆனால் தான் பசியாக இருந்து தன்னுடைய பிள்ளையை பசியாக போட்டு அடுத்த வீட்டுக்காரனுக்கு உணவை கொடுக்க மாட்டாள். ஆக இதுதான் தாயின் அன்பு. தன்னுடைய பிள்ளைக்காக எவ்வளவு தியாகத்தையும் செய்வாள். ஆனால் தன்னுடைய பிள்ளையை விட்டுவிட்டு அடுத்த பிள்ளைக்கு தியாகம் செய்ய மாட்டாள். இதில் ஒரு சுயநலம் இருக்கிறது. என்ன இருந்தாலும் அவன் என் ரத்தம், அவன் என் பிள்ளை, அவன் என்னுடைய மகன், அவன் என் மகள், அதுக்கடுத்து தான் ஊராமுட்டு பிள்ளை. ஆக தாயின் அன்பிலையும் கூட சுயநலம் இருக்கிறது. தன்னை தியாகப்படுத்துகிறார். யாருக்காக? தன்னுடைய பிள்ளைக்காக. ஆனால் ஒரு பிள்ளையை தியாகமாக வைத்து இன்னொரு பிள்ளைக்கு உதவி செய்வது இல்லை. தாம் பிள்ளை, தன்னுடைய மகன், தன்னுடைய மகள் என்கிற சுயநலம் பெற்றோருடைய அன்பிலும் இருக்கிறது. ரெண்டாவது நண்பனுடைய அன்பு, நண்பர்களிடையே இருக்கக்கூடிய அன்பு. பிரியமானவர்களே, நண்பர்களுடைய அன்பு மிக மிக புனிதமானது. அதில் தான் இன்றைக்கு ஆண்டு சொல்கிறார், ஒருவன் தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை. இன்றைக்கு அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு நண்பன் தன்னுடைய நண்பனுடைய உயிரை தான் எடுத்துக்கொண்டு இருக்கிறான் இல்லையா? உயிரை கொடுக்கிறது கிடையாது, உயிரை தான் எடுத்துக்கொண்டு இருக்கான். என் ஃப்ரெண்டாக தான் நீ இதை செய்யணும், என் ஃப்ரெண்டாக தான் நீ இதை பண்ணணும், என் ஃப்ரெண்டாக என் கூட வரணும், என் ஃப்ரெண்டாக இருந்தால் சினிமாவுக்கு போகணும், என் ஃப்ரெண்டாக இருந்தால் பீச்சுக்கு வரணும், நான் படிக்கணும், எனக்கு வேலை இருக்குது, நீ என் ஃப்ரெண்டு கிடையாது. இன்றைக்கு நண்பர்கள், அதை நான் பின்பாக சொல்கிறேன். அன்பை பற்றி வருகிற போது சில காரியங்களை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இது exploitation, it is not love. நீ என் நண்பனாக இருப்பதால் நான் சொல்வதெல்லாம் செய்ய வேண்டும் என்பது ஏமாற்றுத்தனம், எக்ஸ்ப்ளாய்டேஷன். அவன் என்ன பண்ணுறான்? ஓ, ஃப்ரெண்டு கூப்பிட்டா என்ன பண்ணுறது, அவாய்ட் பண்ண. இல்லை, இது அன்பே கிடையாது. நான் ஒருவரை ஏமாற்றுகிறேன், என்னுடைய சுயநலத்துக்காக ஒருவரை ஏமாற்றுகிறேன் தான் நட்பே கிடையாது. ஆக நட்பு என்பது என்ன? அது தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பது. அதுதான் உண்மையான நட்பு, உண்மையான அன்பு. இந்த நண்பர்களுடைய அன்பு மிக புனிதமானது. ஒரு நண்பன் எத்தனை நண்பர்கள் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். இன்னைக்கு அதிலையும் சிக்கலாகு. நான் உனக்கு ஃப்ரெண்டானா நீ அவனுக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது, நான் உனக்கு ஃப்ரெண்டானா நீ அவளுக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது, அவ எனக்கு ஃப்ரெண்டானா நீ இவளுக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது. இது நட்பே அல்ல, இது ஒரு சுயநலம். நட்பு எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொள்ளும். நட்பு விரிந்து கொண்டே போகும். இந்த நட்பு கூட சில சமயத்தில் நீ என் ஃப்ரெண்டு, நீ என்னுடைய நண்பன் என்ற ஒரு குறுகிய வட்டத்தில் இருக்கும். எல்லாரையும் அன்பு செய்யாது. நட்பு நண்பர்களை மட்டும்தான் அன்பு செய்யும், எல்லாரையும் அன்பு செய்யாது. இதுவும் குறுகியது. கொஞ்சம் விசாலமாக இருந்தாலும் கூட ஆனால் குறுகியது. என் ஃப்ரெண்டு அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு ஹெல்ப், என் ஃப்ரெண்டு அவனுக்கு தான் ஃபஸ்ட்டு உதவி.
இது நண்பனுடைய அன்பு, அதிலும் சுயநலம் இருக்கிறது. மூன்றாவது எரோட்டிக் லவ், காதலன் காதலி. இது சொல்லவே தேவையில்லை. நீ எனக்கு, நான் உனக்கு, அவ்வளோதான். அப்பா அம்மா கூட இதில் கிடையாது. நான் உனக்கு வேணுமா, அப்பா அம்மா கிடையாது. மிக குறுகியது, மிக குறுகியது. சுயநலமான ஒரு அன்பு. அது ஒரு காதலன் காதலி, அவ்வளோதான். அதுக்கு மேல் எந்த வட்டமும் கிடையாது, எந்த உறவும் கிடையாது. நான் உனக்கு, நீ எனக்கு, அவ்வளோதான். இது எரோட்டிக் லவ், காதல். பிரியமான அகப்பே, கடவுளுடைய அன்பு. கடவுளுடைய அன்பில் எந்த சுயநலமும் இல்லை, கடவுளுடைய அன்பில் எந்த தன்னலும் இல்லை. கடவுள் எல்லாரையும் அன்பு செய்கிறார். பிரியமானவர்களே, இந்த நான்கு வகையாக அன்பை பிரிக்கிறார்கள். இப்போ அன்பு என்பதனுடைய டெஃபனிஷன் என்ன? What is love? Love seeks good of others. அன்பு என்பது அடுத்தவன் நலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும், அதுதான் அன்பு. அடுத்தவர் நலமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைப்பதும் முயற்சி எடுப்பதும் தான் அன்பு. இதற்கு மேல் ஒன்றும் கிடையாது. அன்பு அடுத்தவர்கள் நலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கும், நான் நலமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது அல்ல. அதைத்தான் இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், என் அன்பில் நிலைத்திருங்கள். நீங்க வச்சிருக்க அன்பெல்லாம் சுயநலமானது. நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிற அன்பெல்லாம் ஒரு விதத்தில் குறுகியது. நீங்கள் என் அன்புக்குள் வாருங்கள். நீங்க அன்பு செய்கிறீங்க, கணவன் மனைவி அன்பு செய்கிறீங்க, நண்பன் நண்பனை அன்பு செய்கிறீர்கள், பெற்றோர்கள் பிள்ளைகளை அன்பு செய்கிறீங்க, எல்லாம் ஓகே. ஆனால் உங்களுடைய அன்பு முழுமையான அன்பு அல்ல. நீங்கள் என் அன்பில் நிலைத்திருங்கள், என் அன்புக்குள் வாருங்கள். அதனால் தான் ஆண்டு சொல்ல, ஒருவன் தன்னுடைய நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலானது. நான் உங்களை பணியாளர்கள் என்று சொல்லேன், நான் உங்களை நண்பர்கள் என்றேன். அதனால் தான் ஆண்டவர் இயேசு உயிரை கொடுத்திருக்கிறார், தன்னை முழுமையாய் கொடுத்திருக்கிறார். நாம் நல்லவர்கள் என்பதனால் அல்ல. இன்னைக்கு ரெண்டாம் வாசனம் தான் சொல்லுது, நாம் நல்லவர்கள் என்பதனால் அல்ல, நாம் கடவுளை அன்பு செய்கிறோம் என்பதனால் அல்ல, அவர் நம்மை அன்பு செய்வதனால் அவர் சிலுவை சாவை ஏற்றுக்கொண்டார். இதுதான் அன்பு. பிரியமான ஒரு சில காரியங்களை நான் இந்த அன்புக்குள் வரக்கூடிய சில காரியங்களை எடுத்து சொல்லி நிறைவு செய்கிறேன். அன்பு என்பது அட்டாச்மெண்ட் கிடையாது. அன்பு என்பது அட்டாச்மெண்ட் கிடையாது, affection. Affection is different from attachment. என்னது அட்டாச்மெண்ட்? ஒருவர் என்னோடு வைத்து கொண்டிருப்பது அட்டாச்மெண்ட். அவர் எனக்கு பிடிக்கும், ஒரு ஈடுபாடு, அவரோடு நான் இருக்கணும், அவர் என் கூட இருக்கணும், அட்டாச்மெண்ட். பிரியமானவர், இந்த அட்டாச்மெண்ட்டுக்கும் லவ்வுக்கும் என்ன வித்தியாசம்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அட்டாச்மெண்ட் என்பது நீ என் கூட இருக்கிறதுனால் எனக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம் கொடுப்பதற்கு நீ என் பக்கத்தில் இருக்கணும், எனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கு நீ என் பக்கத்தில் இருக்கணும், எனக்கு தேவையெல்லாம் செய்து கொடுப்பதற்கு நீ என் பக்கத்தில் இருக்கணும். இது அட்டாச்மெண்ட். நீ என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீ எனக்கு வேண்டும். பல சமயத்தில் கணவன் மனைவி உறவு கூட இப்படியாகத்தான் இருக்கிறது. என் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என் கணவன் வேண்டும், என் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என் மனைவி வேண்டும். தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு துணைவி, ஒரு கணவன் என்றால் it is attachment, not love. பல குடும்பங்களிலே நாம் இதைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொண்டாட்டினா இதை நீ செய்யணும், பொண்டாட்டினா இதை நீ பண்ணணும், அதுக்கு தானே வந்திருக்கிற, அதுக்கு தானே உன்னை கல்யாணம் பண்ணிக்கினேன். என் கணவனா என் தேவைகளெல்லாம் பூர்த்தி செய்யணும், என் கணவன் தான் என்னுடைய பிரச்சனைகளெல்லாம் எனக்கு அவசியமாக இருந்தாலும் வாங்கி கொடுக்கணும். It is not love. என்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நான் ஒருவரை வைத்திருக்கிறேன் என்றால் அது அன்பு அல்ல. பிரியமானவர்களே, அன்பு என்பது நான் அடுத்தவருடைய நலனில் அக்கறை காட்டுவது. நீ நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் நினைப்பது, நான் நல்லா இருக்கணும் என்று நினைப்பதல்ல. அடுத்தவர்கள் நலமாக இருக்க வேண்டும், என் கணவன் நலமாக இருக்க வேண்டும் என்று மனைவி நினைப்பது, என் மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று கணவன் நினைப்பது, என் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பெற்றோர்கள் நினைப்பது, என் அப்பா அம்மா நல்லா இருக்கணும்னு சொல்லி பிள்ளைகள் நினைப்பது. சில பிள்ளைகள் அப்பா அம்மா பார்த்து கேட்குறாங்க இல்லையா, எதுக்கு என்ன பெத்த, எதுக்கு என்ன பெத்த, உன் கடமை, நீ தான் படிக்க வைக்கணும், நீ தான் செலவு செய்யணும், பெத்துட்டே இல்லை. முன்னாடி இருந்தே கேட்குறா, எதுக்கு என்ன? பிரியமானவர்களே, பிள்ளைகள் என் தேவையை பூர்த்தி செய்வதற்காகத்தான் அப்பா அம்மா என்றால் it is not love. என் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒரு தகப்பனாக தாயாக நீ இருக்கிறாய் என்றால் it is not love. பிள்ளைகள் பெற்றோர்களை அன்பு செய்வதில்லை, அட்டாச்மெண்ட் கூட இருக்கிறாங்க, அவ்வளோதான். They are being with you, அவ்வளோதான். ஆனால் அன்பு இல்லை. பிரியமான முதல் செய்தி இதுதான். அன்பு என்பது அடுத்தவர்கள் நலமாக, அடுத்தவர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கும், கஷ்டத்தை கொடுக்காது. ரெண்டாவது, அன்பு என்பது ரொம்ப ஈஸியான காரியம் கிடையாது. Loving is not easy job. எளிமையான ஒரு வேலை கிடையாது. அன்பு பிரிங்ஸ் லாட் ஆஃப் ரிஸ்க். பல சவால்களை கொண்டு வரும், பல பிரச்சனைகளை கொண்டு வரும். அன்பு செய்கிற போது நாம் சிலவற்றை இழக்க வேண்டும், நாம் சிலவற்றை துறக்க வேண்டும். நான் ஒருவரை அன்பு செய்வதனால் என்னுடையதை நான் இழக்க வேண்டும். அது நேரமாக இருக்கலாம், பணமாக இருக்கலாம், அல்லது நம்முடைய உழைப்பாக இருக்கலாம், நம்முடைய இன்ட்ரெஸ்டாக இருக்கலாம், நம்முடைய ஆசையாக இருக்கலாம், நம்முடைய விருப்பமாக இருக்கலாம். நாம் நம்முடையதை இழக்க வேண்டும்.
பிரியமான, இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், நான் உங்களை நண்பர்கள் என்றேன், பணியாளர்கள் என சொல்ல மாட்டேன். ஒரு நண்பனுக்காக உயிரையும் கொடுப்பது, இழப்பது. அன்பு என்பது கொடுக்கணுங்க, கொடுக்காம அன்பு கிடையாது. நான் உன் அன்பு செய்கிறேன், அன்பு செய்கிறேன், ஆனால் கொடுக்க மாட்டேன். I will not sacrifice. நான் எதுவுமே தியாகம் செய்ய மாட்டேன், எதுவுமே கொடுக்க மாட்டேன். But I still I love you. இந்த அன்பு போலியான அன்பு. நான் எதையும் கொடுப்பதற்கு தயாராக இல்லை. கொடுப்பதுன்னு சொன்னால் வெறும் பணத்தை மட்டும் யோசிக்க கூடாது. கொடுப்பது என்பது எல்லாமே. என் நேரம் கொடுக்க வேண்டும், என்னுடைய அக்கறை கொடுக்க வேண்டும், என்னுடைய அன்பான வார்த்தைகளை கொடுக்க வேண்டும், உற்சாகம் கொடுக்க வேண்டும், ஊக்கம் கொடுக்க வேண்டும், என்னுடைய வேலையை கொடுக்க வேண்டும், எல்லாத்தையும் கொடுப்பது தான். நான் உன் அன்பு செய்கிறேன், ஆனால் உன் கஷ்டத்தில் நான் பங்கெடுக்க மாட்டேன் என்றால் அன்பு கிடையாது. ஆக அன்பு என்பது அது இழத்தலில் இருக்கிறது, அது கொடுப்பதில் இருக்கிறது, துறப்பதில் இருக்கிறது. You have to sacrifice. அதனால தான் இயேசு தன்னுடைய அன்பை நமக்கு தியாகத்தின் வழியாக எண்பித்தார். பிரியமானவர்களே, மூன்றாவதாக நான் நிறைவு செய்கிறேன். அன்பு ஒருபோதும் தீமையை நினைக்காது. கூடவே இருப்பானுங்க, குழி பறிப்பானுங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க, நண்பர்கள்னு சொல்லுவாங்க, உறவினர்கள் சொல்லுவாங்க, அன்பு செய்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனால் தீமையை நமக்கு கொடுப்பார்கள், தீமையை நினைப்பார்கள். பவுலடியார் சொல்கிறார், 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே அன்பனா இன்னது பட்டியலிடுவார். அதிலே சில வார்த்தை மட்டும் நான் எடுத்து சொல்கிறேன். அன்பு இழிவானது செய்யாது, ஒருபோதும் இழிவானது செய்யாது. நான் ஒருத்தர் அன்பு செய்கிறேன் அப்படின்னா அவனுக்கு இழிவானது எதுவும் நாம் செய்ய மாட்டோம். அடுத்து தன்னலம் நாடாது, எரிச்சலுக்கு இடம் கொடாது, தீங்கு நினையாது, தீவினையால் மகிழ்வார். ஐயோ அவனுக்கு அப்படி நடந்துச்சா, கெட்டது நடந்துச்சா, துன்பம் வந்துடுச்சா, மாட்டிக்கிட்டானா சந்தோஷம், அவன் குடும்பம் கெட்டு போயிடுச்சா நமக்கு சந்தோஷம். அன்பு ஒருபோதும் அப்படி நினைக்காது. மாறாக அன்பு நன்மை மட்டுமே நினைக்கும், நல்லது மட்டுமே நினைக்கும். இந்த மூன்று காரியங்களை இன்றைக்கு நாம் எடுத்துக்கொள்வோம். ஒன்று, நாம் கடவுளுடைய அன்பில் நிலைத்திருக்க வேண்டும். நம்முடைய அன்பை கடந்து கடவுளுடைய அன்புக்கு நாம் வர வேண்டும். அந்த அன்பு எப்படிப்பட்டது என்றால் தியாகம் நிறைந்த அன்பு, தன்னலம் இல்லாத அன்பு, தீங்கு நினையாத.